தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒப்பற்ற தமிழ் தேசிய தலைவர் என்பதை இந்த காணொளி மூலம் நிரூபிக்கப்படுகிறது. நமது இனமான சொந்தமான தமிழ் உறவுகளுக்கு இந்த காணொளி மிக மகிழ்ச்சியை தருகிறது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நம் சகோதர இனத்தை சார்ந்த திருநங்கைகள் அனைவரும் எழுச்சி தமிழர் அவர்களை மரியாதை சந்தித்து மாலை அணிவித்து விடுதலை சிறுத்தை கட்சியின் விருது வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பு செய்தனர். இன்றும் தமிழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த மக்களின் பாதுகாவலராக திகழும் அண்ணன் எழுச்சி தமிழர் ஒருவர் களத்தில் களமாடக்கூடிய விடுதலை சிறுத்தையாக இன்றும் நடமாடிக்கொண்டிருக்கும் கட்சி அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் என்பதை நிரூபிக்கிறது. ஒட்டுமொத்த திருநங்கைகள், அதாவது நம் இன சகோதரிகளுக்கு நாம் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அவங்களுக்கு உரிய இடஒதுக்கீடை பெற்றுத்தர வேண்டும். அதற்கு பாடுபடும் ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை தான். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் மட்டும்தான். ஒட்டுமொத்த தமிழர்களின் பார்வைக்கு இந்த காணொலியை சமர்ப்பிக்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கள போராளி, உலக நாயகன், ஒப்பற்ற தமிழ் தேசிய தலைவர், விளிம்பு நிலை மக்களின் பாதுகாவலர், ஒட்டுமொத்த தமிழர்களின் பாதுகாவலர், இன பாதுகாவலர், மொழி பாதுகாவலர் அண்ணன் எழுச்சி தமிழர் ஒருவர். விடுதலை சிறுத்தை கட்சியின் விருது வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் திருச்சி கிழக்கு மாவட்ட சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் பொறியாளர் சா. Thiruma Eroni, இளைஞர் எழுச்சி பாசறை மாவட்ட துணையாளர். நன்றி.